எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 40 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. angry, கோவம். ஒரு மனிதனுக்கு கோபம் இருந்துச்சுன்னா லைஃப்பில் முன்னேறத்துக்கான பாதையை வந்து நமக்கு தடுத்து விடும். ஓவராக கோவம் வரக்கூடாது. உண்மையாக சொல்கிறேன், கோவம் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு சஃபர் ஆகிறது யார்? நீங்கள் தாங்க. உங்களை தான் ஃபஸ்ட்டு பாதிக்கும். நம்மளுடைய பதட்டம், tension, then BP, then stroke, இதெல்லாம் வரும் ஓவராக கோவப்பட்டா. angry, கோவம். ஏன் எதுக்கு கோவம்? ஒரு விஷயத்த பேசணுங்க, மனசு விட்டு பேசினாதான் தெரியும். கோவப்பட்டால் முடிஞ்சிச்சுங்க. கோவப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் முன்னேறிடுவீங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு சஃபர் ஆகிறது நீங்கள் தான். தென் உங்களால் மற்றவங்க. மூன்றாவது, இந்த சொசைட்டியில் மதிப்பே இருக்காது நமக்கு. அதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு கோவப்படலாம். அடிக்கடி கோவப்பட்டுகிட்டே இருந்தால் ஒரு மனுஷனை மதிப்பாங்களா? அவன் கோவங்காரன், அவள் கோவக்காரி, போகவே வேணாம், பேசி என்ன ஆக போகுது, நம்மள்ட்ட பேசவே மாட்டாங்க அப்படின்னு நிறுத்திடுவாங்க. ஏங்க, ஒரு விஷயத்த சொன்னால் கேட்கணும். கேட்காதவங்கள்ட்ட போயிட்டு ஆர்குமெண்ட் பண்ணிட்டு சொல்லிட்டு இருந்தா கோவப்பட்டால் என்ன? ஒன்றும் பண்ண முடியாதுங்க. லைஃப்பில் என்ன எடுத்துகிட்டு போக போகிறோம்? எவ்வளோ நாள் வாழ்ந்துட போகிறாங்க? நம்மளை கோவப்படுத்திட்டு அவங்க எத்தனை நாள் வாழ்ந்துட போகிறாங்க? விட்டுடணும். ஒரு தடவை ஒரு சான்ஸ் தான் கொடுக்கணும். கேட்கலையா விட்டுடுங்க, அந்த இடத்த விட்டு வெளில வந்துடுங்க. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு உங்கள் பாதையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. சில விஷயம் கோவப்பட்டால் நாம் நம்மளுடைய ஹெல்த் ஆரோக்கியத்தை தான் ஃபஸ்ட்டு இழப்போம். டென்ஷன் ஆகுதுன்னா யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்? முதல்ல உங்களுக்கு தான் நஷ்டம். உங்களுக்கு தான் உண்மையாலுமே நஷ்டங்க. உங்கள் ஹெல்த்து பாதிச்சதுன்னா யார் பார்க்குறது? நம்மள்கிட்ட இருக்க மிகப்பெரிய சொத்து என்ன தெரியுங்களா? நம்ம உடல் ஆரோக்கியங்க. சொத்துலே மிகப்பெரிய சொத்து என்ன தெரியுங்களா? நோய் நொடி இல்லாமல் இருக்கிறது தான் மிகப்பெரிய சொத்து. இதை யார் புரிஞ்சுக்கிறான்? இதுக்கப்புறம் தான் எல்லாம். நீ நல்லா இருந்தால் தானே, நீ சந்தோஷமாக இருந்தால், நீ வந்து ஹாப்பியாக இருந்தால் தானே நீ வந்து வாழலாம். எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுட்டு இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஒரு விஷயம் சொல்லுங்கள், ஒரு டைம் கேட்கலையா அந்த இடத்த விட்டு வந்துருங்க. கோவப்படுறதுனால நமக்கு தான் பாதிப்பு அதிகம்.
உண்மையான ஆயுதம் என்ன தெரியுங்களா? கோவத்தை விட சிறந்த ஆயுதம் என்ன தெரியுங்களா? அவங்களுக்கு கொடுக்குற பதிலடி என்ன தெரியுங்களா? அமைதியாக இருந்து வெளியில் வர்றது தான். அமைதியாக இருந்து வாழ்ந்துட்டு போயிடுங்க. அதுதாங்க சிறந்த பதிலடி. நம்மளை கோவப்படுத்துகிறாங்களா, டென்ஷன் ஏற்றுறாங்களா, பதட்டம் பட வைக்கிறாங்களா, நமக்கு செஞ்சவங்க அவங்களுக்கு ஒரு நாள் நடக்காதுன்னு என்ன நிச்சயம்? நாம் என்ன கொடுக்குறோமோ என்ன பண்ணுறோமோ அதுதான் நமக்கு ரிட்டர்ன் ஆகும். நமக்கு துரோகம் செஞ்சாங்கன்னா துரோகம் ரிட்டர்ன் ஆகும். நமக்கு நல்லது பண்ணாங்கன்னா நல்லது ரிட்டர்ன் ஆகும். ஒருத்தவங்களை கோவத்துக்கு ஆளாக்குறாங்கன்னா அவங்க அந்த கோவத்துக்கு ஆளாக மாட்டாங்க, இன்னொருத்தராங்களா என்ன நிச்சயம்? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். உண்மையாலுமே சொல்கிறேன், சில விஷயத்துக்கு வந்து ஒரு தடவை தான் சான்ஸ் கொடுக்கலாம். சில விஷயத்து சரியில்லைன்னா அங்கேருந்து ட்ராவல் ஆகி வந்துடணும், வெளியில் வந்துடணும். இதே பற்றியே திங்க் பண்ணிக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டு கோவப்பட நம்மளை வைப்பாங்க. நம்ம பொறுமையாக தான் இருக்கணும். நமக்குன்னு ஒரு நேரங்காலம் வரும் இல்லையா? உண்மையாக இல்லைங்களா? வாழ்க்கையில் எதையும் கொண்டு போக போகிறதில்ல. நீங்கள் சொல்லுங்கள், ஒரு மனிதன் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. This is my mom Padmavathi, she is no more. இவங்க இறந்துட்டாங்கங்க. இவங்க வந்து இறக்கும்போது நான் தான் பக்கத்தில் இருந்தேன். என்னால் காப்பாற்ற முடியல. எவ்வளோ ட்ரை பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனேன், எல்லாம் பண்ணேன். எங்கள் அம்மா வந்து சுகர் பேஷண்ட், 15 இயர்ஸாக அவங்களுக்கு வந்து சுகர் பேஷண்ட், சுகர் இருக்குது. இருந்தாலும் அவங்கள காப்பாற்ற முடியல என்னால். ஒரு உயிர் போனது போனது தான், அது திரும்ப நம்மளால் கொண்டு வர முடியுமா? காசு பணத்தோட வாழ்க்கையில் ரொம்ப மிக சிறந்தது உயிர், மனுஷனோட உயிர். அந்த உயிருக்கு வேல்யூ வேணும், மனுஷனை மதிக்கணும். பேப்பர், அது ஒரு காகித பேப்பர், உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு இன்னொருத்தவன்ட்ட இருக்கும், அதுக்கு அடுத்த நாள் இன்னொருத்தவன்ட்ட மாறிக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு காகித பேப்பர், அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? அதை காகிதம்னு பார்த்தா காகிதம், வேல்யூன்னு பார்த்தா வேல்யூ. முத வந்து மனிதனுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க, மனுஷாளுக்கு மதிப்பு கொடுங்க. இல்லையா ஒரு சான்ஸ் கொடுங்க, மதிப்பு மரியாதை இல்லையா இங்கேருந்து வெளியில் வந்துடுங்க. கோவப்படுறதுனால உங்கள் ஹெல்த்து தான் ஃபஸ்ட்டு பாதிக்கும். ஒரு டைம் தான் படலாம், ஒவ்வொரு டைமும் கோவப்பட்டுக்கிட்டு இருந்தால் உங்கள் ஹெல்த்து தானே பாதிக்கும்.
நம்மளை கோவப்படுத்துகிறவங்கள்ட்ட நம்ம அமைதியாக இருக்கிறது தான் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு பதிலடி. இறைவன்ட்ட ஒப்படைச்சிருங்க, அவன் பார்த்துப்பான். ஏங்க, நம்மளை உருவாக்கினவன், நம்மளை பெற்றவங்க, இவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க. எத்தனை நாளைக்கு நம்ம கூட இருப்பாங்க? நாம் இந்த உலகத்தில் தனிமையில் வாழ்ந்து தான் ஆகணும். தனிமையாக நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். உண்மையாக இல்லைங்களா? எல்லாரும் எல்லா நேரத்துலையும் நம்ம கூட இருப்பாங்களா? சில விஷயம் வந்து கோவப்படக்கூடாது, சிந்தித்து செயல்படணும். நீங்களும் வாழ்க்கையில் கோவப்படாமல் நல்ல பாதையில் போங்க. ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்கள், கேட்கலன்னா வெளில வந்துடுங்க. உங்களுடைய வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. ஆமாம், அவங்கவுங்க பட போகிறாங்க, அதனோட விளைவுகள். நாம் என்ன சொல்கிறது, நம்மளே கோவப்படுத்தினவங்க அவங்க நல்லான்ட்டு போவாங்க, நம்ம தான் வேஸ்ட்டாக கோவப்படுவோம். கோவப்படுறதுக்கு ஆளாக்குவாங்க பல பேர், காத்துட்ருக்காங்க எப்போ எப்பன்ட்டு. நீங்கள் அதுக்கு ஆளாகாதீங்க. உங்கள்கிட்ட ஒரே ஒரு தடவை தான் சான்ஸ் கொடுக்கணும் எல்லாருக்கும். இல்லையா அங்கேருந்து வெளியில் வந்துடுங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் அமைதியாக இருக்கிறது தான் சிறந்த பதிலடி. கடவுள் ஒருத்தர் இருக்கார், அவர் பார்த்துட்ருக்கார். நீங்கள் கோவப்படாதீங்க. அவர் கோவப்பட்டால் என்ன ஆகும் தெரியுங்களா? ஃபஸ்ட்டு இயற்கை தான் நம்மளை சேதாரப்படுத்தும். நாம் பண்ணுற, ஹியூமன்ஸ் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் இயற்கை கிட்டேருந்து நம்ம மாட்டவே தப்பிக்க முடியாது. இயற்கை சேதாரம் வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? இயற்கை சேதாரம் எதுக்கு வருது? பல அட்டூழியங்களை தாங்க முடியாததான் இயற்கை சேதாரமே நமக்கு வருது. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருங்க. ஏங்க இந்த ஸ்மைல், சந்தோஷம், சிரிப்பு எங்கெங்க போச்சு? ஒரு மனுஷன்ட்ட இல்லைங்க. போட்டி, பொறாமை, அவன் வாழ்ந்துருவான், அவன் வளர்ந்துட்டான், எதுக்குன்ற இதான் வச்சு ஒரு விஷயம் வாங்க முடியுமா? தராசு ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் இருந்தால் தான் தராசு. ஒரு பக்கம் வெயிட்டாகிட்டு இருந்த ஒரு பக்கம் கம்மியாக இருந்ததுன்னா நல்லா இருக்குமா? லைஃப்பில் ஐ எவ்வளோ இம்பார்ட்டன்ட். இது இருக்கிறதுனால தானே பார்க்குறோம். நமக்கு இறைவன் எல்லாமே கொடுத்துருக்கிறார், அதை வச்சு நம்ம பொழைச்சிக்கணும். தேவையில்லாமல் கோவப்பட்டுக்கின்னு உங்களுக்கு ஒரு விஷயம் சரியில்லை, ஒரு வேலையே பிடிக்கலன்னா அதுலேருந்து வெளியில் வந்து வேறு வேலை பார்க்கலாம், தப்பு இல்லை.
சரிங்களா? அதேமாரி வாழ்க்கையிலையும் சரி, ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்கள். கேட்கலையா உங்கள் வேலையை பார்த்துட்டு நேர் பாதையில் போயிட்டே இருங்க. கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அவர் பார்ப்பார். கோவப்படாதீங்க, சரிங்களா? இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.